நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் தான் புதியதாக ஒரு வேலை சீட்டுக்கு போயிருந்தோம். அந்த இடம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. கட்ட கட்டு வேலை தான். நம்ம ஏற்கனவே வீடியோவில் நிறைய வீடியோ பதிவெல்லாம் போட்டிருப்போம். 3000 4000 கெட்ட கதையை பற்றி போட்டிருந்தோம். இப்போ ஜன்னல் மட்டும் கூட ஆகல. இருந்தாலும் நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டிஷன் வைக்காத ஒரு இடம் தான் நல்லா பிடிக்கும். நம்ம மனசாட்சி வேலை செய்வோம் தெரியும் உங்களுக்கு. நம்ம ஊருக்காரர் தான் ஒரு ஆள் இந்த வேலையை நமக்கு ஏப்பிச்சு விட்டார். அதாவது கொஞ்சம் 2 நாள் இடையில வேலை இல்லாமல் இருந்தனால நான் கேட்டு 2-3 நாளில் 2 வாரமாக வேலை இல்லாமல் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் இப்போது இந்த நண்பர் மூலமாக இங்கே கட்ட கட்ட வந்தேன். ஒரு 2 நாள் வேலை தான் பார்த்தோம். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை, வேலை இல்லை. இன்றைக்கி முந்தா நாள் வேலை பார்த்தோம், திருப்பி அடுத்து இன்றைக்கி வந்திருந்தோம். கட்டை எல்லாம் நல்ல சூப்பர் செங்கலாக இருக்குது, அடிப்பொலி செங்கல், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடமும் நல்ல சூப்பரான இடம், ஒரு பெரிய அளவு பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. நல்ல மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கையாளும் ஒரு கொத்தனை உண்டு. நான் மட்டும்தான் இன்றைக்கி உண்டா இருந்து வேலைக்கு. வேலை நல்லா அருமையாக நடந்து போயிட்டு இருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா பழமொழியாக ஒரு காமெடி சொல்லுவாங்க, தெரிஞ்ச போலீஸ் தான் ஒரு அடி கூட அடிக்கணும்னு. அதனால் மனசுக்குள்ளே ஒரு பய உணர்ச்சி இருக்கும். நம்ம புதுசாக ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அந்த வேலை நல்லா செய்யணும், எந்த ஒரு குற்றம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு மொத்தத்திலே நமக்கு அந்த எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். இருந்தாலுமே நம்ம முதன் முதல்ல ஒரு இடத்துல போகும்போது அந்த ஒரு இது இருக்கும், அந்த உணர்ச்சி இருக்கும். ஆனால் நம்ம வட இந்தியர்கள் பார்த்தா நம்ம பீகார் ஆகட்டும், பெங்கால்லேருந்து வர பசங்களாகட்டும், அவங்களுக்கு அந்த ஒரு மைண்டே இருக்காது. சாதாரணமாக போய் வேலை பார்ப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு 2-3 நாள் மனசு ஒரு இது இருக்கும், என்ன சொல்லுவாங்களா, ஏதாவது பிரச்சனை உண்டா, அந்த ஒரு மைண்டு இருக்கும். எவ்வளோ நம்ம நல்லபடியாக வேலை பார்த்தாலுமே மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்தான் அந்த வேலைக்கு அடித்தளம், உண்மையான ஒரு அடித்தளம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு வேலையில் ஒரு பயபக்தி கண்டிப்பாக வேணும் என்பது தான் என்னோட ஒரு கருத்து. உங்களுக்கு இதில் தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் பேசலாம். ஒரு விஷயம் மட்டும் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம், அவங்க எவ்வளோ செய்யணும் என்ன செய்யணும்னு சொல்கிறத விட அந்த வேலை நல்லா இருக்கணும், அதுதான் மெயினாக சொன்னாங்க. அதனால அந்த வேலை வந்துட்டு நமக்கு செய்யக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த வேலையை நல்லபடியாக செய்து கொண்டு போகணும் தான். அப்படி பார்த்திங்கன்னா 2 இடத்துல ஜன்னல் மட்டம் ஆக்கி விட்டாச்சு. நாளைக்கு இன்னும் ஜன்னல் தூக்கி வச்சு அடுத்து மேலே கட்டை கட்டணும். எப்படியோ நம்ம கடவுள் வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டாருன்னு சொன்ன மாதிரி நமக்கு மெனக்கேடு இல்லாத கடவுள் ஒரு வழியை காட்டியிருக்காரு. அதில் நம்ம நம்பிக்கையாக போய் செய்து கொடுத்து நம்ம நல்ல பேரை வாங்குவோம். இன்னும் நமக்கு மீதி உள்ள இந்த இடத்துல கட்டை ஜன்னல் வச்ச ஒரு மீதி கட்டை கட்டுற வீடியோ எல்லாம் நான் அப்லோட் பண்ணுவேன். கூடவே நம்ம கூட இணைஞ்சிருங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா குழியில் இருந்த மாதிரி இருக்கும். அதாவது நம்ம கீழ் நிலை தான் இப்போ கட்டிகிட்ருக்கோம். அந்த ரோடு நிரப்புக்கு அடுத்த நிலை மேலே வரும். அப்போ கீழ் போர்ஷன் தான் இப்போ நம்ம கட்டை கட்டிகிட்ருக்கிறது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் மேலே நின்று அந்த வீடியோ எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த கட்டத்தோட முழு அமைப்பு உங்களுக்கு புரியும்.
இன்னும் நமக்கு நாளை அடுத்த வீடியோலாம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கன்னியாகுமரி கொத்தனார்.